Tharangambadi அருகே உலக புகழ்பெற்ற திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் ரஷ்யா, கஜகஸ்தான், உக்ரைன் உள்ளிட்ட நாடுகளைச் சார்ந்த சுற்றுலா பயணிகள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உலக புகழ்பெற்ற அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சுவாமி கால சம்ஹாரமூர்த்தியாக எழுந்தருளி யமனை வதம் செய்ததால் அட்டை வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. வருடம் 365 நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே ஸ்தலமாகும். மேலும் பல்வேறு சிறப்புகளை உடைய இக்கோவிலுக்கு ரஷ்யா, கஜகஸ்தான், உக்ரைன் உள்ளிட்ட நாடுகளைச் சார்ந்த 10 சுற்றுலா பயணிகள் வந்திருந்தனர். கோவில் நிர்வாகம் சார்பில் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவிலுக்குள் சென்று விநாயகர், அமிர்தகடேஸ்வரர், காலசம்ஹாரமூர்த்தி மற்றும் ஸ்ரீ அபிராமி சன்னதிகளுக்கு சென்று பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.